அரே வாங்கடா வாங்கடா, எத்தனை தடவை அடி வாங்குறது அப்படின்ற மாதிரி மேட்ச்லாம் போய் தொலையுது. ஆல்ரெடி மூணு ரவுண்டு அவங்க எடுத்து தொலைஞ்சிட்டாங்க, நம்ம ரெண்டு ரவுண்டு தான் எடுத்துருக்கோம். நான் என்னை அடிக்கவே விட மாட்டாங்க. இந்த சைடில் ஏதோ மூணு கத்தி வேறு இருக்கப்பா, இது என்ன பவர்னு தெரியல. நானும் என்ன பவர்னு தேடி தெரிஞ்சேனப்பா, அதனால தான் நான் அடிக்கலை. இல்லைன்னா நம்மளாம் தொட முடியுமா? நம்மளாம் நம்மளாம் தொட்டாலே ஷாக் அடிக்கும் அந்த மாதிரி. உங்களுக்கு வேணால் அந்த பவர் தெரிஞ்சுன்னா மறக்காம ஒரு கமெண்டை போட்டு விட்ருங்க, மறக்காம ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அது வேறு சொல்ல மறந்துட்டேன் பார்த்தீங்களா, மறந்து மறந்து போயிடுறீங்க. எல்லாம் மறந்து வீடியோ பார்க்குறீங்க, ஓடி போயிடுறீங்க, இதே வேலையை வச்சிருக்கீங்க. யாரா அவங்க கோமாளியா பேசிக்கிறவங்க இந்த அடி அடிக்கிறீங்க, இப்போ வர்றான். ஐயோ என்னடா அவன் புருட்டுன்னு ஓட்டான்டா. வாமா மின்னல் அவன் இரு போடு அவ்வளோதான். என்னடா ஒரு அடியில் ரெண்டு மாங்கா, அப்போ இதான் ஒரு கல்லில் ரெண்டு மாங்கான்னு அர்த்தமா? எப்படி இதுக்காகவே நீங்கள் லைக் போடணும் தெரியுமா? நான் எப்படி மூணு ஊத்து அடிச்சு போட்டிருக்கேன். இங்கே தான் கடைசியாக இருந்தேன் இந்தியா. இவன் அடிச்சு ஐயோ ரிவ்யூ பண்ணிட்டான்டா. அப்போ அங்கே போயிட்டானா? நீ உட்காந்து விடக்கூடாது அன்னைக்கு அவனை போடு. ஐயோ போச்சு போச்சு போச்சு, தரித்திரமாக போச்சு. அவனை ஓசிக்கிட்டு எடுத்து தொலைஞ்சிட்டாங்க. ஆல்ரெடி நானே அவங்ககிட்ட தான் ஓசிக்கிட்டு எடுத்தேன். இருந்தாலும் அடிச்சிருந்தா நாலு கிலோ ஆச்சாடா. போனது போய் போய் நம்ம வயதானே வச்சுக்கிட்டோம், என்ன பண்ணுறது? நம்மளுக்கு தேவை அந்த இடத்துல பூயா எடுத்தால் போதும். நம்ம வந்து இப்போ ஃபைனல் ஃபைனல் வந்துட்டோம். இந்த ரவுண்டு நம்ம ஜெயிச்சுட்டு வின் எடுப்போமா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.